இன்றைக்கு ஆண்டிப்பட்டி தொகுதி கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இதுல வந்து நகராட்சி பேரூராட்சி ஒன்றியங்கள் ஊராட்சி மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள் உட்பட ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட பிற அணி தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் கூடி கட்சி பணிகள் குறித்தும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராவது குறித்தும் பேசுவதற்கான கூட்டம் கடந்த பிப்ரவரி பதிமூணு தெரியும் நாங்க சின்னமனூர்ல கம்ப தொகுதிக்கான கூட்டம் நடைபெற்றது அதுபோல இன்றைக்கு மார்ச் மூணு ஆண்டிப்பட்டி தொகுதிக்கான கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நீங்க தான் கேட்கணும் பழனிசாமி எதுக்காக அப்படின்னா ஒரு மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம் இந்த தொகுதியில் கூட சட்டமன்ற உறுப்பினராக புரட்சி தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானார் அதுபோல அவரது அரசியல் வாரிசு அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் இந்த இயக்கத்தை கட்டிக்காத்து தொடர்ந்து ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தியவர்கள் அவரும் இந்த தொகுதியில ஆண்டிப்பட்டி இருந்து சட்டமன்ற ஆனார்கள் இன்றைக்கு பழனிசாமி அந்த மாபெரும் இயக்கத்தில் அதிர்ஷ்டத்தில் எப்படி லாட்ரி சீட்டு கிடைக்கிற மாதிரி லாட்ரி சீட்டு முதல்வர் பதவி கிடைச்சிச்சோ அது மாதிரி அதை பயன்படுத்தி இந்த கட்சியின் பொதுச்செயலாளர் பதவியை கையகப்படுத்தி வைத்திருக்கிறார் கையில வச்சிருக்கார் சின்னம் பழனிசாமி கையில தான் இருக்கு ஆனால் அவர் வந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் கோட்டையாக விளங்கக்கூடிய தேனி மாவட்டத்திலேயே இது முழுகாத கப்பல் இது கரை சேர்ற கப்பல் அவர் பேசுறாருன்னா அப்பதான் எல்லாரும் மத்தியிலேயே மூழ்கக்கூடிய கப்பல் பழனிசாமி அந்த கட்சியை பலவீனப்படுத்தி வருகிறார் சொந்த நலனுக்காக சுயலாபத்திற்காக வழக்குகளில் இருந்து திமுக அரசிடம் வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக இரட்டை இலையை உதவி செய்கின்ற விதமாக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த மாபெரும் இயக்கம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்கிறது எங்களை போன்ற அம்மாவின் தொண்டர்கள் மாத்திரமல்ல தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் பேசிக் கொள்கிற விஷயம் அதனாலதான் மூழ்காத கப்பல் கப்பல் இவ்வளவு பெரிய ஐம்பது ஆண்டு மாபெரும் ஏக்கம் மூழ்காத கப்பல் இது மூழ்கிடாதுன்னு பேசுறாருனா அப்படின்னா தவறாக போய் கொண்டிருக்கிறது மூழ்கி கொண்டிருக்கிறதுங்கிறது உண்மை இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பின்பு நான் பல முறை உங்கள்ட்ட சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறேன் ரெட்டையில இருக்கிறது பழனிச்சாமி கையில பணம் இருக்கிறது பணபலம் இருக்கிறதுங்கிற காரணத்துக்காக அங்கே வாய் பொத்தி பழனிசாமிக்கு காவடி தூக்குவர்கள் இதே நிலைமை நீடித்தால் அவர்கள் யோசிக்கவில்லை என்றால் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் பின்பு பழனிசாமி அம்மாவின் இயக்கத்திற்கு மூடு விழா நடத்தி விடுவார் என்று சொல்கிறேன் இதுதான் இன்றைக்கு பழனிசாமி தலைமையிலான அந்த இயக்கத்தின் நிலைமை சொல்லிட்டேன் ஆட்சி பொறுப்பில் தவழ்ந்து வந்து முதலமைச்சரான ஒரு லாட்ரி சீட்டு யோகம் மாதிரி அந்த பதவியை கொடுத்தவர்களுக்கு துரோகம் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதத்தில் ஏற்பட்ட திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்தில் அவருக்கு உதவி செய்து அந்த ஆட்சியை காப்பாற்றியவர்கள் யார் என்றும் தெரியும் உங்களுக்கு எம்எல்ஏ பேசி சரி செய்து வைத்தவர்கள் அவர்களுக்கும் துரோகம் திரும்பவும் ஆட்சியை காப்பாற்றி காப்பாற்றுவதற்காக உதவி செய்தவர்களுக்கு துரோகம் நான்கு ஆண்டுகள் அந்த ஆட்சி தொடர்வதற்கு பாதுகாப்பு தந்தவர்களுக்கு துரோகம் என்று வரிசையாக துரோகத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாத பழனிசாமி துரோக துரோகிகள் பட்டியல் எழுதிவது ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது இன்னும் சொல்லப்படா அவருடைய அகராதியில் விசுவாசமானவர்கள் எல்லோரும் துரோகிகளாக தெரிகிறார்கள் அப்படிதான் நான் பார்க்கணும் நான் பல முறை சொல்லியிருக்கேன் வருங்காலத்தில்

அவரு எழுபத்தி ரெண்டுல இருந்து இருந்து புரட்சித்தலைவர் காலத்திலேயே சட்டமன்ற உறுப்பினரானவர்கள் இருக்காங்க எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினர் எண்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்பத்தி நாலுல சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க அதனால தான் தான் சீனியர் அப்படின்னு அவர் சொல்றதே ஒரு பொய் என்பது எல்லோருக்கும் தெரியும் அரசியல் வீட்டுகளில் திமுக தான் எடுப்பாங்க மத்திய அரசு வந்து பார்த்து நாங்கள் தடங்களை சொல்றேன் அதே சமயம் இப்போ கூட்டி இருக்கிற அரசு கூட்டி இருக்கிற மும்மொழி கொள்கை கூட்டத்தில் வந்து நாங்கள் பங்கேற்போம் மும்மொழி கொள்கை கூட்டமா இருக்கு அனைத்து கட்சி கூட்டம் அந்த தொகுதி வரையறைக்கான கூட்டம் தானே தொகுதி வரையறைங்கிற ஒரே பொருளின் அடிப்படையில் அந்த கூட்டம் கூட்டப்படுவதா எங்களுக்கு எல்லாம் கடிதம் வந்திருக்கு அந்த அடிப்படையில் தான் அந்த கூட்டத்தில் நாங்கள் எங்கள் கட்சியுடைய துணைப் பயிற்சியாளர் முன்னாள் அமைச்சர் செந்தமேலன் கலந்துக்குவார் சொல்லியிருக்கேன் அதை தாண்டி எதுவும் பேசினாங்கன்னா வெளிநடப்பு செய்வாங்க எங்க கட்சி எங்க கட்சி துணைப் பயிற்சியாளர் அதான் பொதுச்செயலாளர் வர்றதுக்கு இல்லை தலைவர் கொண்டு வந்த சட்ட அந்த பயிலாக்களை திட்டங்களே மாற்றிவிட்டார ஒரு தலைவர் காலத்துல எந்த தொண்டர் வேணாலும் பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படலாம் இருந்தது மீறி இப்ப பொதுச்செயலாளர் அவருக்கு இத்தனை மாவட்ட செயலாளர்கள் ஆதரவு வேணும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் போடுறதுக்கு அந்த ரூலையே தலைவர் வைத்திருந்த சட்டத்திட்டத்தை மாற்றி அமைத்து விட்டார் அது அமைச்சிட்டு நீங்களும் ஆகலாம்னு சொல்றதே அவங்களை தொண்டர்களே ஏமாற்றுகின்ற வேலைதான் பழனிச்சாமி எது பேசினாலும் நரித்தனமாக தயவஞ்சகமாக அடுத்தவர்களை ஏமாற்றுவதற்கான வார்த்தையாக தான் இருக்கும் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அனைவரும் திரண்டால்தான் சக்தி திமுக வீழ்த்த முடியும் மீண்டும் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி வர முடியும் எல்லாருடைய கருத்து அது அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியில இருந்தாலும் அவர்கள் உணரத் தொடங்கி விட்டார்கள் யாரோ ஒரு சிலரின் பதவி வெறிக்காக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரள்வது தடுக்கப்பட்டு வருகிறது அது உறுதியாக முறியடிக்கப்பட்டு விடும் என்று நம்பிக்கிறேன் அதனாலதான் சொல்றேன் ரெட்டை இலை பழனி சாப்பிட்ட இருக்கு படபலம் இருக்குன்னு சொல்லி தங்களை தாங்களே கொண்டு அவருக்கு காவடி தூக்குபவர்கள் நாளைக்கு வருத்தப்படுகின்ற படக்கூடிய சூழ்நிலை வரும் அதைக்காக ஒழுங்காக முடிவெடுங்கள் யோசித்து முடிவெடுங்கள் என்று சொல்கிறேன் அவ்வளவுதான் அம்மாவின் ஆட்சி வரணும்னா எல்லாரும் ஒரு இணையில் இணையணுங்கிறது அணியில் இணைய வேண்டும் என்பது அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரவோடு அம்மாவின் ஆட்சியை அமைக்க முடியும் எங்களது நம்பிக்கை அதனால் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் உணர்ந்து வருகிறார்கள் அது நடைபெறும் என்று நினைக்கிறேன்

நீதிமன்றமே சொல்லிவிட்டது இந்த வழக்க நீங்களாலாம் வித்ட்ரா பண்ண முடியாது அதை அதை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி திரு சீமான் அவர்கள் போட்ட இதுலையே வர முடியாது வழக்கு தொடுத்தவங்களே குற்றச்சாட்டு சொன்னவங்களே இருந்தாலும் வித்ட்ரா பண்ணுற அளவிற்கு இது இல்லை ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு அதனால் நீதிமன்றம் இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பல கருத்துக்களை சொல்லியிருக்கு அதெல்லாம் விழாவாரியா சொல்ல தேவையில்லை அதனால சட்டத்தின் முன்பு அவர்கள் அவர் தான் மடியில் கன இல்லை என்றால் அதை எதிர்கொள்வதுதான் ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கலாம் அதனால மத்திய அரசு கொடுக்குது அதான அதனால தவிர எங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் பாதுகாப்பு இல்லை எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களே பாதுகாப்பு அதனால எங்களுக்கு எல்லாம் தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய எண்ணம் இது ஒரு திசை திருப்பும் போராட்டம் இந்த ஆட்சியில கற்பழிப்பு ஒரு கொலை கொள்ளை சிறுமிகள் முதல் வயது முடிந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எங்கு பார்த்தாலும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் நடமாட்டம் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் கூட போதை மருந்து விற்பனை இதெல்லாம் தடுக்க முடியாத துருபிடித்த இருப்பு கரத்தை கொண்டு இந்த முதலமைச்சர் தவித்து வருகிறார் இன்னும் சொல்லப்போனா திமுகவினர் அராஜகம் பெருகி வருது உலகத்திலே பார்க்கணும் அந்த மாவட்ட செயலாளர் பேசுற பேச்சு இதுதான் திமுகவின் மனநிலை இன்னும் அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு தான் இருக்கு முதலமைச்சர் சொன்ன மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றவில்லை அதனால இதெல்லாம் திசை திருப்புவதற்காக மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிற மும்மொழிக் கொள்கை தேவையில்லை என்றால் தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கையே போதும் என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு ஹிந்தியை திணிக்கிறார்கள் திணிக்கிறாங்கன்னு சொல்லி மக்களை திசை திருப்பதுக்காக தெருவாட்டில் போராட்டம் பண்றாங்க இது போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு இது காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் முதலமைச்சர் போகிற இடத்துல எல்லாம் பத்தாயிரம் கோடி நிதி கொடுத்தாலும் வேணாம்னு சொல்றத விட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியே மத்திய அமைச்சர் தேவைப்படுது அவங்க அப்பாவுடைய செலவு திறக்கிறதுக்கு துணை ஜனாதிபதி தேவைப்படுது அவங்க அலுவலக திறப்புக்கு உள்துறை அமைச்சர் வேணும் அதுபோல அவங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு பிரதமர் வரணும்னு கேக்குறவங்க தமிழ்நாட்டு மாணவர்களின் நலன் கருதி இங்க இருமொழி தான் வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு பிரதமரை போய் பார்த்து எங்களுக்கு நிதியை கொடுங்க மும்முனை கொள்கை வந்திருக்கிறதுனால அந்த நிதியை எங்களுக்கு அதன்படி கொடுக்க வேண்டிய நிதியை நீங்க எங்களுக்கு சொல்லி அவரை போய் அணுகுவதை விட்டு விட்டு ரோட்டில் போராட்டம் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அவர் பேசுறது அது பக்கத்துல பெண்களை எல்லாம் கொண்டு அவர் பேசுறது உண்மையே நமக்கு எல்லாம் கூச்சமா இருக்கு அப்படிதான் பெண்கள் அதை தாங்கி கொண்டு அவர் கவனிச்சாங்களா என்னன்னு தெரியல அவர் பேசுவதெல்லாம் வந்து அவர் பதஷ்டத்துல ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறார் இது ஒரு அரசியல் கட்சி தலைவரா நாம எல்லோருக்குமே தலைக்குனிவா தான் இருக்கு அதுதான் இன்றைய நிலை அவர் பேசுவதையெல்லாம் காது கொடுத்து கேட்கவும் இது அவரை அவரே அவர் வீழ்த்திக் கொள்கிறார் தான் நினைக்க வேண்டியது